குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அதாவது யோகமான திசை எது, அது எப்படி இருக்கும், அது எப்போது வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம். பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறோம். அந்த பார்ட் ஒன்ல என்ன சொல்லியிருக்கேன்னா ஒரு ரூல்ஸ் சொல்லியிருக்கிறேன். பார்ட் டூலையும் ஒரு ரூல்ஸ் சொல்லியிருக்கிறேன். அது என்ன ரூல்ஸ்னு மேலோட்டமாக பார்த்துட்டு உதாரண ஜாதகம் போட்டு பார்க்கலாம். பார்ட் ஒன்ல என்ன சொல்லியிருக்கிறேன்னா, ஒரு கிரகம் எங்கே உட்காந்து திசை நடத்தலான்னு சரி, அந்த இடத்துக்கு ரெண்டாம் இடத்த அதிபதியும் பதினோராம் இடத்த அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படின்னு சொல்றது. ஸ்ட்ராங்னா ஆட்சி உச்சமாக இருக்கலாம், அங்கேயே ஆட்சியாக இருக்கலாம், அல்லது உச்சமான வீட்டில் இருக்கலாம், அல்லது ஆட்சி உச்சம் பெற்றவன் வீட்டில் இருக்கலாம். அப்போ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்து அந்த ரெண்டாம் இடத்த அதிபதியும் பதினோராம் இடத்த அதிபதியும் தங்களுக்குள்ள கேந்திர திரிகோண சம்மந்தத்தில் இருந்தாங்கன்னா அந்த திசை வந்து யோகமான திசை. எந்த திசை? திசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு ரெண்டாம் இடத்த அதிபதியும் பதினோராம் இடத்த அதிபதியும் ஆட்சி உச்சமாக இருக்கிறது, ஆட்சி உச்சம் பெற்றவன் வீட்டில் இருக்கிறது, அல்லது கேந்திர திரிகோண சம்பந்தத்தில் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கணும். இது வந்து முதல் ரூ வீடியோவில் சொல்லப்பட்ட ரூல்ஸு. ரெண்டாவது வீடியோவில் ஒரு ரூல்ஸ் சொல்லியிருந்தேன். எப்படின்னா, சரி யோகமான திசைன்னு சொல்லிட்ட அதை வாங்கி அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வேணும் இல்லையா? அப்போ சக்திங்கிறது லக்னம், லக்னாதிபதி ப்ளஸ் அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், அந்த அதிபதிகள் இவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்க வேணாமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழும். அதனால பார்ட் டூவில் அது சம்மந்தமாக போட்டிருந்தேன். இப்போ சுக்கிரன் உதாரணத்துக்கு மீனத்தில் உட்காந்து திசை நடத்துறாரு அப்படின்னா, அது ஏற்கனவே எங்கள் சுக்கிர உச்சம்தான் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு ரெண்டு கதிபதியும் பதினொன்று கதிபதி செவ்வாயும் சனியும் ஆட்சி உச்சமாக இருந்தால் கேந்திர திரிகோணத்தில் வந்தால் யோகங்கிறது முதல் ரூல்ஸு. இப்போ சுக்கிரன் என்ற வீட்டு அதிபதி யாரு? மீனத்தில் இருக்கிறாருன்னா குரு தான் லக்னாதிபதியாக வருவார். அப்போ குரு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. ப்ளஸ்ஸு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய கடகம், கடகத்துக்கு அதிபதியான சந்திரன், ஒன்பதாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய இதே செவ்வாய் தான் வருவார். சரியா? ரெண்டு கதிபதியா ஒன்பது கதிபதியாக வந்துடுவார். இது பொதுவாக வரும். வேற வேற இடத்துல வந்து வேற வேற கிரகங்களை உட்காந்து திசை நடத்தினா அதுக்கு தகுந்தாப்புல ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதிகள் மாறுபடுவாங்க. இப்போ இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதிகள் இதே மாதிரி ஆட்சி உச்சமாக இருந்தால் பவர்ஃபுல் ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகம்னு சொல்லலாம். ஆட்சி உச்சம் கூட வேண்டாம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. திரிகோண கேந்திர சம்பந்தத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பான முறையில் ஏற்கனவே சொன்ன ரூல்ஸ் படி ரெண்டு பதினொன்று அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்று அல்லது ஆட்சி உச்சம் பெற்றவன் வீட்டில் இருந்து தங்களுக்குள்ள கேந்திர திரிகோண சம்பந்தத்தில் இருந்து இந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குருவும், யாரு சுக்கிரனை வந்து மீனத்தில் வச்சிருக்கிறோம் இல்லையா, லக்னாதிபதி குருவும் சந்திரனும் ஒன்பது அதிபதியுடைய செவ்வாயும் திரிகோண சம்பந்தம் கேந்திர சம்பந்தத்தில் இருந்தால் முதல் தரமான யோகம். அப்படி இல்லைன்னு சொன்னா தங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பார்வையில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு அஞ்சு கதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனை பார்த்தாலும் சரி, ஒன்பது கதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயை பார்த்தாலும் சரி, பார்த்துட்டா இது இரண்டாம் தரமான யோகமாக வேலை செஞ்சிரும் அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். இது செகண்ட் ரூல்ஸ். இதைத்தான் அப்போ வந்து ஒரு ஒரிஜினல் ஜாதகத்தில் போட்டு பார்க்க போகிறோம். போன வீடியோவில் கடைசியில் சொல்லியிருந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்தவருடைய ஒரு ஜாதகம், நாற்பது வயசு தான் ஆகுது. நாற்பது வயசுல பல கோடிக்கு அதிபதி. இப்போ அவனுக்கு எண்பத்தி நாலில் பிறந்தவனுக்கு நாற்பது வயசு ஆகிப்போச்சு, கல்யாணமே இல்லை, குழந்தை இல்லை, தொழில் உருப்படியா இல்லை, வருமானம் இல்லை, வேலை இல்லை, இப்படின்னு இருக்கிற காலகட்டத்தில் இவருக்கு மட்டும் எப்படி திடீர்னு அதிர்ஷ்டம்? கொஞ்சம் யோசிக்க வேண்டியது தானே. நானும் அதே வருஷத்துல தான் பிறந்தேன், இதே மாசத்துல தான் பிறந்தேன், என்ன நாட்கள் வேணா ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கும், எனக்கு மட்டும் இப்படி வேலை செய்யலை அப்படின்னு ஒரு சில பேருக்கு தோணும். இந்த இடத்துல என்ன அப்படின்னா, சூரியன், இந்த புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் மாதக்கோள், சந்திரன் வந்து தினக்கோள். ஒரு நாளைக்கு ஒருக்க சந்திரன் வந்து நட்சத்திரம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்ப திசைகள் மாறுது, பிறக்கும் போது உள்ள திசை மாறுது. அந்த திசை இல்லைனாலே பலன் இல்லை. அதே மாதிரி சூரியனா இருக்கட்டும், எந்த கிரகமா இருந்தாலும் இருக்கட்டும் இருக்கட்டும் சூரியனை உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். முப்பது நாளைக்கு ஒருக்க ஒரு ராசியில சூரியன் இருக்கிறாருன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிகிரி நகர்ந்துகிட்டே இருக்கிறாரு. நகர்ந்து தானே போறாரு. சித்திரை ஒன்னாம் தேதி மேசத்துல இருக்கிறாருன்னா சித்திரை முப்பதாம் தேதி முப்பதாம் டிகிரி போயிடுறாரு. வைகாசி ஒண்ணுக்கு பழைய ரிஷபத்துக்கு போயிடுறாரு இல்லையா? அப்போ அந்த டிகிரி கணக்குன்னு சொல்லக்கூடியதை தான் நம்ம பாதம்னு சொல்றோம். அந்த பாதத்துல இருந்தா எப்படி, அந்த பாதத்துல இருந்தா எப்படி, நட்சத்திர கால் வாங்கினா எப்படின்னு சொல்றோம்ல, இதுதான். அப்ப இந்த மாதக்கோள்களும் தினக்கோள்னு சொல்லக்கூடிய சந்திரனும் நகர்வை வச்சுதான் ஒரு மனுஷனுக்கு யோகமா வேலை செய்து தோஷமா வேலை செய்யுங்கிறது விஷயம். மற்றபடி வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, இந்த குரு இவங்கெல்லாம் பெரிய லெவலில் ஒன்றும் மாற்றத்தை கொடுத்துட மாட்டாங்க. அவங்க ஸ்டாண்டர்டா இருப்பாங்க வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்ப ஸ்கிரீன்ல இருக்கிற உதாரண ஜாதகத்தை பாருங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பிறந்திருக்கிறாரு. லக்னமா வந்திருக்கிறது கும்ப லக்னம், ராசியா வந்திருக்கிறது விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. சரி, இது ரொம்ப தெரிஞ்சவர் தான். ஒரு தம்பி சகோதரன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இவர் எந்த அளவுக்கு இருந்தாரு, எப்படி கஷ்டப்பட்டாரு, பின்னாடி எப்படி வந்தாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? இவர் கூட படிச்சவர் தான் என் கூட பிறந்தவரும். ஆனா அவருக்கு அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லை. இதே வருஷம்தான், கிட்டத்தட்ட இதே மாசம் தான் வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பதினஞ்சு நாள் வித்தியாசத்துல பிறந்தவர் தான் என் கூட பிறந்தவரும். ஆனா இவர் இவ்வளவு பெரிய டாப்புக்கு போனாருன்னா அது என்னன்னு பாத்துக்குவோம். இப்ப லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி எங்க இருக்கிறாரு? ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு, வக்ரமா இருக்கிறாரு. சரி, உச்சம் பெற்று வக்ரமாயிட்டா நீசமாயி போயிருமா அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி எடுத்துக்கிற வேண்டியதில்லை. மாறுபட்ட கோணத்துல வந்து அது வித்தியாசமான ஒரு பவர்ல இருக்குன்னு எடுத்துக்கலாம், சரியா வரும் நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இதை நிரூபிக்கிற மாதிரி பாருங்க. அந்த சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சம். சரி, உச்சம் பெற்ற கோள் வக்ரமாயிடுச்சு, நீசமாயிடுச்சு. அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சங்கும் போது இழந்த பவரை சனி மீட்டு எடுக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. இது எளிமையா புரிஞ்சுக்கும். சரி, எதையும் வாங்கி அனுபவிக்கிறதுக்கு அஞ்சு ஒன்பது கைதிகள் சமமா இருக்கணும்ல. கும்பலக்கணத்துக்கு அஞ்சு கதிபதி யாரு? புதன். அவர் மேசத்துல சூரியன் கூட, உச்சம் பெற்ற சூரியன் கூட, அவரும் வக்ரம் இருக்கிறார்.
வக்ரமான ஆகிட்டு போது படிப்பை கெடுக்கும்ல. அப்படின்னா படிப்பை கெடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி வக்ரம் போய் கேது சாரமே இருக்காரு. வக்கம் வக்ரம் பெற்ற கோள் ராகு கேதுடைய சாரம் வாங்கியிருந்தாலோ சேர்ந்திருந்தாலோ படிப்பு வித்தியாசமான படிப்பு ஆராய்ச்சி படிப்புல கொண்டு போய் விட்டுரும். வித்தியாகாரகன் அஞ்சுக்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரி வரும். சரியா? அப்ப படிச்சுட்டார், டிகிரி வாங்கிட்டார், புதன் திசையில தான் படிச்சது. அது சொல்றேன். ஒன்பதுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பலக்கணத்துக்கு ஒன்பதுக்கு அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்துல உச்சம். அவர் வக்கரம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது, எதுவும் கிடையாது. நல்லா பவர்ஃபுல்லா இருக்கிறார், உச்சமா இருக்கிறார். சரி, ரைட்டு. இவர் பிறந்தது சனி திசை. ஒரு மூணு வருஷம் இருப்பு இருந்த போது பிறந்திருக்கிறார். அது பாலிய வயசு விட்டுருவோம். அதையும் கடைசியா சொல்றேன் எப்படின்னு, எப்படி வேலை செய்யுங்கிறது. இவர் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் கோடீஸ்வரனாத்தான் இருக்கணும். சரியா? அது போகும் சொல்லுவோம். மூணு வயசு வரைக்கும் பாலிய திசை விட்டுருவோம். குழந்தை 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 வயசு கொஞ்சம் வயசு விட்டுருவோம். அது பிறகு பதினேழு வருஷம் மெயினாக வந்தது புதன் திசை. அப்போ இருபது வயசு வரைக்கும் இருபது வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் படித்து ஒரு டிகிரி வாங்கிடலாமா இல்லையா? சரி, சூரிய அந்த சூரியன் புதன் சேர்க்கையில் புதாத்திய யோகம் வேலை செய்யணும்னா புதன் வக்கரமாயிட்டா வேலை செய்யக்கூடாது இல்லையா? ரைட்டு. ஆனால் வக்கரமற்ற கோள் கேதுடைய சாரை வாங்கியிருக்கு, ப்ளஸ் உச்சம் பெற்ற சூரியன் கூட, ப்ளஸ் ஆட்சி பெற்ற செவ்வாயுடைய வீட்டில் இவ்வளோ எப்படி இருக்கும்போது ஏன் படிக்க மாட்டாரு? படிச்சுட்டாரு, டிகிரி வாங்கிட்டாரு. சரி, படிக்கிறதுக்கு வருமானம் எப்படி வருது அப்படின்னு பார்க்கணும்ல. அப்போ புதன் இருக்கிற விட்டு நம்ம லக்னமாக வைக்கிறோம். பார்த்துக்கோங்க, இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சி. வக்ரமானாலும் கேது கூட தானே இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, வித்தியாசமான கோணத்தை சிந்திக்கக்கூடியவராக இருப்பாருன்னு அர்த்தம் லக்னாதிபதி வக்ரமாக இருந்தா. ஆனா கேது கூட சேர்ந்துருக்கிறதுனால பவர்ஃபுல்லாக தான் இருக்கிறார், கெட்டுலாம் போகல அப்படின்னு அர்த்தம். சரியா? ரைட்டு. ரெண்டு கதிபதி யாரு? புதன் இருக்கிற வீட்டுக்கு ரெண்டு கதிபதி. மேச லக்னம், குழப்பிக்கிற கூடாது. மேச லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சி பலம், ரெண்டு கதிபதி சுக்கிரன் உச்சம், பதினொன்று கதிபதி சனியும் உச்சம். உச்சம் பெற்று வக்கரமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உச்சம். சரியா? அப்ப ரெண்டு கதிபதி உச்சம், பதினொன்று கதிபதி உச்சம். ஆனா இவங்களுக்குள்ள சம்பந்தம் எப்படி பாத்தீங்கன்னா, சனில இருந்து சுக்கிரன் என்னங்கன்னா ஆறு வரும், சுக்கர்ல இருந்து சனி என்னங்கன்னா எட்டா வரும். இந்த ஆறு எட்டு சம்பந்தம் போது இவங்க வந்து பேர் போன குடும்பம் இல்லையா? ஆனா பின்னாடி இழந்துட்டாங்க, சொத்து பத்தை இழந்துட்டாங்க இவங்களுடைய தந்தையுடைய காலத்துல. அதனால பேர் போன குடும்பம் மட்டுமே இருக்கு, சொத்து பத்து இல்லை. கஷ்டப்பட்டு சம்பா ஏதோ ஒரு கடனோட நான் வாங்கி நாலு பேரோட உதவியோட அவர் படிக்கிறாரு. படிச்சு முடிச்சவொடனே டிகிரி வாங்குறாரு, முடிச்சோடனே வேலைக்கும் போறாரு. சொல்றேன் எப்படின்னு சொல்றேன். ஏன்னா ரெண்டு கதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைமுகமா யார் மூலியமோ உதவி வருது. பதினொன்னு கதிபதி ஏழாம் இடத்துல, ஏழாம் இடம்ங்கிறது வெகுஜன தொடர்பு, நண்பர்கள் இல்லையா? அப்ப ஏதோ ஒரு வகையில் நண்பர்கள் மூலியமாக வருமானங்கிறது வருது. பதினோராம் இடத்துல வருமானத்தை கொடுப்பார். ரெண்டு கதிபதி தான் சேமிப்பு. அது விரயஸ்தானத்துல உட்காந்துருக்காரு, அப்ப சேமிக்க முடியல, அப்ப விரயம் பண்றாரு. எதுக்காக விரயம் பண்றாரு? புதன் திசை நடக்குது, படிப்புக்காக, வித்தைக்காக அப்படின்னு எடுத்துக்கலாம். புதன் திசையில பொறுத்த வரைக்கும் அப்படித்தான் போயிருக்கு. சரியா? நல்ல பேர் போன குடும்பம், நல்ல பரம்பரையான, அதாவது பரம்பரை பரம்பரையா வாழ்ந்த குடும்பம்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த புதன் திசையில அவங்க கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. படிக்கிறதுக்கு எங்க இருந்தாலும் உதவி வந்துருது. படிச்சு முடிச்சு டிகிரி வாங்கிட்டாரு. டிகிரி வாங்கினோடனே கேது திசையில வேலை கிடைக்குது.
கேது திசை வேலை கிடைச்சவொடனே வெளிநாடு போறாரு. வெளிநாட்டிலையும் வேலை கிடைக்குது, நல்ல வருமானம், அப்படியே ஒண்ணுக்கு பத்து மடங்கு வருமானம். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அவ்வளோ பெரிய மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தது. சரி, இப்போ கேது திசை இருக்கிற இடத்துல லக்னம் வச்சுக்கலாமா? கேது இருக்கிறது விருச்சிகம், இங்கேயும் லக்னாதிபதி செவ்வாய். சரியா? இந்த இடத்துக்கு ரெண்டு அதிபதி யாரு? குரு. அவர் ஆட்சி மூலம் திரிகோணம் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரா? பதினொன்னுக்கு அதிபதி யாரு? புதன் இல்லையா? கன்னி தானே. அவர் எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு? மேசத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, உச்சம் பெற்ற சூரியன் கூட. இந்த குரு அவர் அஞ்சாம் பார்வையில பார்த்துறாரு, திரிகோண சம்பந்தமும் வேற. இந்த இடத்துல சம்பாதிக்கிறார். நடக்கிறது கேது திசை. ரெண்டாம் இடத்துல குரு. இந்த இடத்துல குரு கேது சேர்த்து கேள யோகம் கோடீஸ்வர யோகம் என்ன வேணாலும் சொல்லலாம். சரியா? ரெண்டாம் இடம் குரு. பதினோராம் இடத்தை புதன் அஞ்சாம் பார்வையால பார்க்கிறார். உச்சம் பெற்ற சூரியன் கூட தான் உக்காந்துருக்கிறார். இந்த இடத்துல சூரியன் யாரு? இந்த விருச்சிக லக்னத்துக்கு பத்துக்கு அதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி இல்லையா? அப்ப பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து பயங்கரமா கொடுக்கணும்ல சூரியன்னா. தலைமை உயர் பதவி தலைமை பண்புலாம் கிடைக்கும்ல அந்த மாதிரி. அப்ப பெரிய முன்னேற்றம் அந்த ஏழு வருஷத்துல. டே அப்பா இருபது வருஷம் சுக்கிர தசை சம்பாதிக்க முடியாது, அந்த ஏழு வருஷத்துல சம்பாதிச்சாங்கிற மாதிரி ஏழு வருஷத்துல அள்ளி கொடுத்துருச்சு இந்த கேது தசை. பின்னாடியே சுக்கிரதி சுக்கிர திசையும் வருது. அது என்ன கெடுத்து போடுமா? அதுவும் கிடைக்காது. பாருங்க, சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு அதிபதி லக்னாதிபதி யாருன்னா குரு. அவர் ஆட்சி மூல திரிகோணம். சரியா? அப்ப லக்னாதிபதி நல்லா இருக்கிறார். மீனத்துக்கு ரெண்டு அதிபதி யாரு? செவ்வாய். அவர் மீனத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று வக்கரமானாலும் கேது கூட. அப்ப அவரும் ஸ்ட்ராங்கா இருக்கிறார். சரி, சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு பதினோராம் இடத்து அதிபதி யாரு? சனி. அவர் உச்சம் பெற்று வக்கரம் பெற்று இருந்தாலும் சுக்கிரன் வீட்டுல தான் இருக்கிறார். அப்ப சுக்கிரன் கூடயே எப்படியும் சம்பந்தப்பட்டுட்டாரு சனி அப்படின்னு அர்த்தம். ரெண்டுக்கு அதிபதி ஆட்சி பிளஸ் வக்கரம் கேது கூட சேர்க்கை. பதினொன்னுக்கு அதிபதி உச்சம் வக்கரம். இந்த இடத்துல கனெக்ஷன் எப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமப்பட்டுட்டேன். அதை சிரமங்கிறத விட பொருளாதாரத்துல பிரச்சனை இல்லை, குடும்பத்துல பிரச்சனை, ஒரு சில சின்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஏன்னா சுக்கிரன் களத்திரக்காரகன் இல்லையா? மனைவி வர்றது, மனைவிலாம் வந்துருச்சு, சுக்கிர திசையில கல்யாணம் முடிஞ்சிருச்சு, குழந்தை கிடைச்சிருச்சு. ஏன்னா வந்து செவ்வாய்க்கு திருவோணத்துல இருக்கிறார். சரியா? சுக்கிரன் வந்துட்டு செவ்வாயோட திருவோணத்துல தான் இருக்கிறாரு. அதனால திருமணம் நடந்துருச்சு, குழந்தை கிடைச்சிருச்சு, வீடு கொடுத்தவரே குரு, அதனால குழந்தையும் கிடைச்சிருச்சு. அதுல பிரச்சனை இல்லை. மனைவி வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனை, அப்புறம் வேலை தொழிலாளர்கள் மூலியமா ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, அல்லது பார்ட்னர்ஸ்ல பிரச்சனை, இது வர்றது சகஜம் தான். ஆனா அவர் கோடீஸ்வரன் ஆயிட்டார் ஏற்கனவே. கேது திசையில பல கோடிக்கு அதிபதி ஆயிட்டாரு. அதை சமாளிச்சிருவார். இதுக்கு ஏன் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு ரெண்டு அதிபதி செவ்வாய், அவர் ஆட்சி பலம் விரு விருச்சிகத்துல. பதினொன்னு அதிபதி சனி உச்சம், அது துலாத்துல. இங்க செவ்வாயும் சனியும் ரெண்டு பன்னெண்டு. சனில இருந்து என்னங்கன்னா செவ்வாய் ரெண்டு, செவ்வாயில இருந்து சனி என்னங்கன்னா பன்னெண்டு. இந்த ரெண்டு பன்னெண்டு இந்த ஆறு எட்டுங்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைச்சும். அதை தான் குரு நிரூபிக்கிறார். யாரு? சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு. அவர் ஆட்சி மூலத்திரிகோணத்தில் இருக்கிறார் இல்லையா, அதனால கொஞ்சம் தாங்கக்கூடிய சக்தி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ரைட்டு. இது போக இப்ப நடப்புல ஒரு சுக்கிர திசையில தான் இருக்கிறாரு. இன்னும் சுக்கிர திசையே முடியல. இது பிறகு சூரிய திசை வந்தா எப்படி வேலை செய்யும்? ஏற்கனவே புதன் திசை எப்படி வேலை செஞ்சுச்சோ அதே மாதிரி தான் சூரிய திசை வேலை செய்யும். சரி, சந்திர திசை செவ்வாய் திசை வேலை எப்படி வேலை செய்யும்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே அந்த இடத்துல கேது திசை எப்படி வேலை செஞ்சுச்சோ அதே மாதிரி தான் வேலை செய்யும். சரி, ராகு திசை வரும்போது எப்படி வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ராகு இருக்கிற வீட்டுக்கு ரெண்டு அதிபதி யாரு? முதல்ல லக்னாதிபதி. ராகு இருக்கிற வீட்டுக்கு லக்னாதிபதி சுக்கிரன் உச்சம், ஆல்ரெடி பவர்ஃபுல் உச்சம். சரியா? ரைட்டு. ரெண்டு அதிபதி புதன் உச்சம் பெற்ற சூரியன் கூட பன்னெண்டாம் இடத்துல மறைமுகமாக இருந்தாலும் கூட உச்சம் பெற்றவங்க கூட இருக்கிறாரு, ஆட்சி பெற்ற செவ்வாயோட வீட்டுல இருக்கிறாரு. சரி, பதினொன்னு அதிபதி யாரு? குரு தானே. அப்ப ரெண்டு பதினொன்னு ஏற்கனவே பார்வை சம்பந்தம் ஏற்கனவே பேசணும் இல்லையா? குரு அந்த பதினோராம் இடத்தை அதிபதி குரு ரெண்டாம் இடத்தை அதிபதியான புதனை பார்க்குறாரு இல்லையா? அப்ப ராகு திசையும் கெடுக்க போறது இல்லை. அது பிறகு குரு திசை, குரு இருக்கிற வீட்டுக்கு ரெண்டு அதிபதி யாரு? சனி. சரியா? அவர் ஆல்ரெடி உச்சமாய் வக்கரமாய் இருக்கிறாரு. ரைட், இருக்கட்டும். பதினொன்னு அதிபதி யாரு? சுக்கிரன். ஏற்கனவே இப்ப பேசணும்ல, அந்த ஆறு எட்டு கனெக்ஷன் சின்ன சின்ன பிரச்சனை. அப்பெல்லாம் வயசாகி போயிடும், அப்பெல்லாம் எண்பது வயசு தாண்டிடுவாரு. அப்போ உடல் ரீதியான பிரச்சனை, நோயை கொடுக்கறது, மருத்துவமனை செலவை கொடுக்கறது, இல்லை குழந்தைங்க மூலியமாக ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வம்பு வழக்க சந்திக்கிறது வரத்தான் செய்யும். ஆனால் பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வைக்காது. நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது கோடீஸ்வர யோகத்தை பற்றி மட்டும்தான் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிறோம். அதனால இவர் பிறந்தது அப்போ வேணா கஷ்டப்பட்ட குடும்பத்தில் இருந்திருக்கலாம், அல்லது பேர் போன குடும்பத்துல இருந்து வந்தாலும் கஷ்டப்பட்டு இருந்திருக்கலாம். படிக்கிற வரைக்கும் படிச்சு முடிச்சு கேது திசையிலேயே பல கோடியை சம்பாதிச்சிட்டாரு. சுக்கிர திசையில இன்னும் சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் எல்லா திசையும் யோகமாத்தே இருக்கும். குடும்பத்துல கருத்து வேறுபாடு, சண்டைனா என்ன சொல்லுவாங்க, சண்டைனா கிளியாத சட்டையாங்கிற பையன் அந்த மாதிரி. சரி, சண்டையில கிளியாத சட்டையா அப்படிங்கிற மாதிரி குடும்பம்னா சண்டை வரத்தையும் செய்யும், குடும்பத்துல கருத்து வேறுபாடு வரத்தையும் செய்யும், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வரத்தையும் செய்யும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்ப கோடீஸ்வர யோகம் எப்படி வேலை செஞ்சிருக்குன்னு சொல்றோம். இப்ப ரெண்டாவது வீடியோல ஒரு பாட்டு சொன்னோம், ஒரு ரூல்ஸ் சொன்னோம். என்ன சொன்னோம்னா, ஒன்னு அஞ்சு ஒன்பது அதிபதிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொன்னோம். சரியா? இவர் பிறந்தது சனி திசை. சனி இருந்த வீட்டுக்கு லக்னாதிபதி யாரு? சுக்கிரன். சரியா? அவர் உச்சம். சனி இருந்த வீட்டுக்கு அஞ்சு கதிபதி யாரு? சனியே தான். அவர் லக்னத்துல உட்காந்துருக்காரு. ஒன்பது கதிபதி யாரு? புதன். அவர் உச்சம் பெற்ற சூரியன் கூட ஏழாம் இடத்துலயே இருக்கிறார் சனிக்கு. அப்ப இந்த இடத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பது நல்லா பவர்ஃபுல்லா இருக்கு. சரியா? ரைட். அடுத்து புதன் திசை நடந்திருக்கு. புதன் இருந்த வீட்டுக்கு லக்னாதிபதி யாரு? செவ்வாய். அவர் ஆட்சி வக்கரமாய் கேது கூட சேர்க்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கூட சந்திரன் இருக்கிறார். சந்திரமங்கல யோகம், சந்திரனுக்கு நீசபங்க ராஜயோகம் கிடைக்குது. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப சந்திரன் செவ்வாய் வலுவா இருக்கிறார். சரி, லக்னாதிபதி செவ்வாய் வலுவா இருக்கிறாரா? ரைட்டு. மேசத்துக்கு அஞ்சு கதிபதி யார்? சூரியன். அவர் தசாநாதன் புதன் கூட இருக்கிறாரு, அவர் உச்சம். அப்ப அஞ்சு கதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரா? ஒன்பது கதிபதி யாரு? குரு. இவர் ஆட்சி மூல திரிகோணமா இருக்கிறாரா? இப்ப இந்த புதன் திசைக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது சரியா இருக்கு. கேது திசை நடந்தப்ப இதே செவ்வாய் தான் லக்னாதிபதி வர்றாரு, இதே குரு அஞ்சு கதிபதியா வர்றாரு.
ஒன்பதுக்கு அதிபதியா யார் வருவா? சந்திரன் வருவார். சந்திரன் லக்னத்திலே உட்கார்ந்துருக்கிறார். சந்திரமங்கல யோகத்துல நீசமானாலும் நீசமங்க ராஜயோகத்துல இருக்கிறார். இப்ப நடப்பு திசை கேது திசை வரைக்கும் சொல்லியாச்சு. சரியா? இப்ப சுக்கிர திசை நடப்புல இருக்கிறாரு. சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு லக்னாதிபதி யாரு? குரு. அவரு ஆட்சி, ரைட்டு, மூல திரிகோணம், ரைட். அஞ்சுக்கு அதிபதி யாரு? சந்திரன், இதே சந்திரன். சரி, ஒன்பதுக்கு யாரு? ஒன்பதுக்கு அதிபதி யாரு? இதே செவ்வாய். சரியா? கேது திசை எப்படி இருந்தப்ப ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதிகள் எப்படி வந்தாங்களோ அதே தான் சுக்கிர திசைக்கும் வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் அப்படித்தான் போயிட்டு இருக்கு. சூரிய திசை நடந்தா ஏற்கனவே புதனுக்கு சொன்ன கனெக்ஷன் தான். சந்திர செவ்வாய் திசை நடந்தா ஏற்கனவே இப்போ கேதுக்கு சொன்ன கனெக்ஷன் தான். அப்போ நம்ம சொன்ன ரூல்ஸ் ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதிகளும் ஸ்ட்ராங்காக ஆகுறாங்க. ஒவ்வொரு திசையும் நடக்கும் போதும் ரெண்டு பதினொன்று அதிபதிகளும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. கேந்திர திரிகோண சம்பந்தத்துல வந்தாங்க அப்படிங்கிற யோகத்தை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. கேது திசைக்கு ரெண்டு அதிபதி குரு, பதினொன்னு அதிபதி யாரு? புதன். திரிகோண சம்பந்தம், பார்வை சம்பந்தம், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம், முதல் தரமான யோகம்னு சொன்னோம் இல்லையா? அது பார்வையும் பார்த்துக்கிறாங்க. உச்சம் பெற்ற கூட புதன் இருக்கிறாரு, ரெண்டு கதிபதி ஆட்சி பெற்றவரும் இருக்கிறாரு, பார்வை சம்பந்தத்துல வந்துடுறாங்க. இது முதல் தரமான யோகமா போகுது இல்லையா? திரிகோண சம்பந்தத்தில் இருக்கிறனால. கேந்திரமா இருந்தா ரெண்டாவது தரம், மூணு பதினொன்னா இருந்தா மூணாவது ரகம். சரியா? கேந்திர திரிகோணமும் இல்ல, மூணு பதினொன்னும் இல்ல. ஆனா பார்வை, விசேஷ பார்வைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த விசேஷ பார்வையில பார்த்துட்டா இந்த செவ்வாயை வச்சுக்கோமே, இது செவ்வாய்க்கு விசேஷ பார்வை எட்டாம் பார்வை. செவ்வாய்க்கு நாலாம் இடத்துல இருந்தா பார்த்துப்படும், எட்டாம் இடத்துலயும் பார்த்துப்படும். ஆனா திரிகோண சம்பந்தத்துல இருந்தா பார்க்க, திரிகோணத்துல இருந்தா பார்க்க முடியாது இல்லையா? ஆனா அதுக்கு பதிலா பார்வை, விசேஷ பார்வையால பார்த்துட்டாலும் கூட யோகம் தான். இது நாலாவது தரமான யோகம். குழப்பமா இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு தடவை கேளுங்க, கேட்டீங்கன்னா புரிஞ்சுடும். சரி, இவ்வளவு பேசுன ஒவ்வொரு திசைக்கும் அந்த தசாநாதன் வாங்கின சாரநாதனை பத்தி நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்கணும்ல. இங்க எத்தனை கிரகங்கள் ஆட்சி, எத்தனை கிரகம் உச்சம்னு மட்டும் நீங்களே பாருங்க. சூரியன் உச்சம், சரியா? சனி உச்சம், சுக்கிரன் உச்சம், செவ்வாய் ஆட்சி, குரு ஆட்சி. சரியா? இந்த ஆட்சி பெற்ற வீட்டில் தான் வந்து கேதுவும் சந்திரனும் இருக்கிறார். சரியா? ரைட்டு. உச்சம் பெற்ற கூட தான் புதன் இருக்கிறார். தனிச்சு இருக்கக்கூடியது யார் இருக்கிறா? அது போகனா ராகு மட்டும் தான் இருக்கிறார். இந்த சனியுமே உச்சம் பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்ற சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறார். ராகுவுமே உச்சம் பெற்ற சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறார். எல்லா கிரகங்களும் ஆட்சி பெற்றவன் வீட்டுல உச்சம் பெற்ற வீட்டுல இருக்காங்க. இது போக ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாங்க. யார் சாரம் வாங்கினா என்ன, எந்த வீட்டுல உட்காந்து யார் சாரத்தை வாங்கினா என்ன, நீங்களே எடுத்து போல போட்டு பாருங்க. இந்த இது கரெக்டா இருக்கும். யார் சாரம் வாங்கினாலும் கரெக்டாக தான் இருக்கும், வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணத்துக்காக கொடுக்கப்பட்ட ஜாதகம். இந்த ஜாதகர் ரொம்ப தெரிஞ்சவர் தான், என்னுடைய சகோதரன் கூட படித்தவர் தான். அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப தெளிவாக வழக்கு கொடுத்துருக்குறேன். கொஞ்சம் வயசுல கஷ்டப்பட்ட குடும்பம் தான். அப்புறமேட்டு உதவி மூலியமா, பல பேருடைய உதவி மூலியமா ப படிச்சிருக்கிறாரு, டிகிரி வாங்கினாரு.
வேலை கிடைச்சிது. அப்புறம் வேலை கிடைச்சி வெளிநாடு போனார், அங்கேயும் சம்பாரிச்சாரு. இப்போ உள்நாட்டிலையும் சம்பாதிக்கிறாரு, வெளிநாட்டிலையும் சொத்து பத்து வாங்கிட்டாரு, உள்நாட்டிலையும் சொத்து பத்து வாங்கிட்டாரு, பல கோடி அதிபதி ஆயிட்டார். ஆனால் நம்ம சொன்னது கோடீஸ்வர யோகத்துக்காக மட்டும்தானே ஒழிய குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருது வைக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. இவருக்கு இந்த நாற்பது வயசுக்குள்ள எல்லாமே கிடைச்சிருச்சு. குடும்பம், மனைவி, மக்கள், குழந்தைகள், சொத்து பத்து இல்லையா, வெளிநாடு உள்நாடு, அங்கேயும் சொத்து பத்து இங்கேயும் சொத்து பத்து, இப்பேற்பட்ட யோகம் யாருக்கு வேலை செய்யும்? அதனால இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பிறந்தவங்களுக்கு இப்படி ஒரு சில பேர் அதிசயமா அமைஞ்சிடவும் செய்யுது இல்லையா? எல்லா பேருக்கும் அப்படி அமைகிறது இல்லை, இப்படி அமைஞ்சிருது. அபயாதமா போறதுக்கு காரணம்னு சொல்லிட்டு அந்த மாத கோள்களும் தினக்கோள்னு சொல்லக்கூடிய சந்திரன் தான் அப்படிங்கிறதுக்காக. இப்ப நம்ம மெயினா வீடியோ மேக் பண்ணது எதுக்கு தெரியுமா? ஒவ்வொரு திசையும் நடக்கும்போது ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களா, தசாநாதன் இருக்கிற வீட்டு அதிபதி லக்னாதிபதினு யாரா இருக்கிறோமோ அந்த வீட்டுக்கு ஒன்று அஞ்சு அதிபதிக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதிக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா அந்த திசை யோகமா வேலை செய்யும் அப்படிங்கிற ஸ்ட்ராங்கா அடிச்சு சொல்லுங்க, சரியா இருக்கும். சார் இத்தனை கிரகம் உச்சமும் ஆட்சியும் பெறவே வேண்டாம் சார், ஏதோ ஒரு கிரகம் ஏதோ ஒரு ரெண்டு கிரகம் இருந்தா போதும், அந்த மனுஷன் என் வாழ்க்கையில என்னைக்கா இருந்தாலும் ஜெயிச்சுருவான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறம் பின்னாடி வந்து எனக்கு வேலை செய்யுமா சார், எனக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கா சார்னு கேட்கறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. நான் இவ்வளோ தூரம் விளக்கம் கொடுக்குறது நீங்களாவே பார்த்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நான் தான் ஜோசியராக இருக்க முடியும், எல்லா பேருக்கும் பதில் தான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். அதனால் நீங்களும் பார்த்து படித்து தெளிவாகிறதுக்கு ஒரு வழி தேடிக்கங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.